ஸோ இப்போ அடுத்த விஷயம் வந்து face pack. So face pack வந்து நிறைய பேர் வந்து வீட்லேயே வந்து நிறைய விஷயம் செஞ்சு போட்டுட்டு இருக்காங்க. அந்த நீங்கள் சொன்ன தக்காளி ஜூஸ், அப்புறம் பொட்டேட்டோ ஜூஸ், அப்புறம் பைத்த மாவு, இதெல்லாம் நிறைய போடுறாங்க. இதெல்லாம் ஒர்க் ஆகுமா? இதெல்லாம் பண்ணலாமா நம்ம?
கண்டிப்பாக தக்காளி ஜூஸ், இந்த லைம் ஜூஸ் அதெல்லாம் வேணாம். சி, பேசிக்லி facepack வந்துட்டு நிறைய பேர் ஏன் facepack போடுவாங்கன்னா, திருப்பி அந்த ஒரு டீப் கிளென்சிங் எஃபெக்ட் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக போடுவாங்க. ஸோ ஃபேஸ் பேக்ஸில் வந்துட்டு ஜென்ரலி ஒரு சேஃபர் ஆல்டர்னேட்டிவ்னா நீங்கள் ப்ராபப்ளி நல்லா ஓட்ஸ் வந்துட்டு ஒரு ஃபைன் பவுடர் மாதிரி பண்ணிக்கணும். அதாவது அந்த கொரக்கொர தன்மையே இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அதை you can maybe mix it with milk and then apply, leave it for 5 minutes and wash, அவ்வளோதான். This is like, ஏன்னா ஜென்ரலி ஓட் மீல் வந்துட்டு நிறைய skincare இன்க்ரீடியன்ஸ்லுமே யூஸ் பண்ணுவாங்க, because it acts like a calming agent. இதே மில்க் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் லாக்டிக், மில்க் is வந்து basically lactic acid. So lactic acid வந்துட்டு gives you an exfoliant feel. So this is a safer alternative. பெருசாக உங்களுக்கு அதனால வந்து பாதிப்பு வந்துட்டு எதுவுமே இருக்காது.